மாமல்லபுரத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் முப்பெரும் விழா பேரணி நடைபெற்றது. இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தின் 75ஆம் ஆண்டு பவள விழா விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு பானை சின்னம் உறுதி செய்யப்பட்டு தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்டது. விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் பொதுச் செயலாளர் ரவிக்குமாருக்கு தமிழக அரசு அம்பேத்கர் விருது வழங்கியது என முப்பெரும் விழா பேரணி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் செங்கை மற்றும் காஞ்சி மண்டல செயலாளர் சிறுத்தை கிட்டு தலைமையில் நடைபெற்றது. செங்கல்பட்டு மாவட்டம் மாமல்லபுரம் கிழக்கு கடற்கரை சாலையிலிருந்து துவங்கிய பேரணியை மாநில துணை பொதுச் செயலாளர் கனல்விழி மற்றும் செய்யூர் சட்டமன்ற உறுப்பினர் பனையூர் பாபு ஆகியோர் கொடியசைத்து துவக்கி வைத்தனர். அம்பேத்கரின் திருவுருவ சிலை மற்றும் பானை சின்னம் குதிரை வண்டியில் வைத்து மேளதாளங்கள் முழங்க ஊர்வலமாக மாமல்லபுரத்தில் உள்ள முக்கிய வீதிகள் வழியாக சென்று வடக்கு மாமல்லபுரத்தில் முடிவுற்றது. இந்த ஊர்வலத்தில் ஏராளமான விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் கலந்து கொண்டனர்.